ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்பவுமே டேஸ்டியான ஒரு மட்டன் சுக்கா ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது கீ ரைஸ், சாப்பாடு, இது கூட எல்லாமே ரொம்ப அல்டிமேட்டான காம்பினேஷனுங்க. வாங்க அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு குக்கரில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் நல்லா காஞ்சதுமே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க, இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா வதக்கினதுக்கப்புறமா நான் இன்றைக்கி ½ கேஜி அளவுக்கு மட்டன் எடுத்திருக்கேங்க. அதை இது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். மட்டன்லேயே தண்ணி வருங்க, அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்போது இந்த மட்டனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வரமிளகாய் தூள் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மட்டன் வேகறதுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேங்க. தண்ணி சேர்த்து ஒரு குக்கரில் மூடி போட்டு ஒரு 5லேருந்து 6 விசில் நல்லா விட்டுறலாங்க. மட்டன் நல்லா வெந்துடணும், அந்த அளவுக்கு நீங்கள் விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா விசில் வந்துருச்சு. இப்போ மட்டன் சுக்காவுக்கு ஒரு சின்னதாக ஒரு மசாலா ப்ரிப்பேர் பண்ணிடலாங்க. அதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் குருமிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 2 கிராம்பு, 2லேருந்து 3 துண்டு பட்டை, 2 வரமிளகாய், 1 டேபிள் ஸ்பூன் தனியா விதைகள் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ விசில் வந்த மட்டன் ப்ரெஷர் அடங்கினதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லா வெந்துருச்சுங்க. இந்த மாதிரி நல்லா வெந்துடணும். இப்போ மட்டன் சுக்கா ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு நெய், ஒரு 3 பச்சை மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. இது கூட 2 வரமிளகாய், ஒரு 20 சின்ன வெங்காயம் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கலாங்க. மட்டன் சுக்காவுக்கு சின்ன வெங்காயம் தான் போடணும், அப்போ தான் டேஸ்ட் இருக்குங்க. இதை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நான் வேகமாக வதங்குறதுக்காக ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்து வதக்கிக்கலாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோஸ் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ மட்டன் சுக்கா பவுடர் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டன் மசாலா சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிறதுக்கு கொஞ்சமாக அந்த மட்டனில் இருக்கிற தண்ணி இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அப்போ இந்த மசாலாவோட பச்சை வாசனை எல்லாமே போயிருங்க. ஒரு 2 மினிட்ஸ் நல்லா வதக்கினதுமே நம்ம மட்டன் மட்டும் செப்ரேட்டாக எடுத்து இது கூட போட்டுக்கிறோங்க. இனி தண்ணி சேர்த்த வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மட்டனை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. ஒரு 5 மினிட்ஸ் நல்லா வதக்கணும். அப்போ தான் இது நல்லா ட்ரை ரோஸ்ட் ஆகுங்க. இப்போ கடைசியாக இதுக்கு தேவையான அளவுக்கு பெப்பர் போட்டுக்கலாம். நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் சேர்த்துருக்கேங்க. காரம் உங்களுக்கு தகுந்தவாறு கூட்டவோ குறைக்கவோ செய்துக்கலாம். கடைசியாக கொஞ்சமாக வாசனைக்காக நம்ம மல்லித்தழையும் சேர்த்த போகிறோங்க. இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது கூடவே கொஞ்சம் மல்லித்தழை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். சூப்பரான மட்டன் சுக்கா ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye.